இருவரில் ஒருவரை இமாமாக்கி தொழுங்கள் தனியாக தொழுவதை விட கூட்டாக தொழுவது அதிக நன்மை தரும் என்ற பயான் சகோதரர் பிஜே மற்றும் தௌஹித் ஆலிம்கள் மூலம் அறிந்து அதற்கும் ஆதாரம் ஒன்று என்று கூறியதால் செய்தும் வருகிறோம் மேலும் ஒருவர் தொழும்போது தாமதமாக வந்தவர் அவரை டச் பண்ணி அவரை பின்தொடரவும் செய்கிறோம் ஆனால் இரண்டாவது ஜமாத்து கட்டாயம் அல்ல அது நபிவழி அல்ல என்று கூறப்படுகிறது இதற்கு நல்ல விளக்கம் தாருங்கள் அது கூடுமா கூடாதா அதிசட்டிப்பில் விளக்கம் தேவை அதாவது நம்ம வந்து ஜமாத்தை தவற விட்டவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்தாங்கன்னா கூட்டாக சேர்ந்து இரண்டாவது மூன்றாவது ஜமாத்து நடத்தலாம் நடத்துறது நல்லது என்று நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம் இப்போ அந்த அது மாதிரி செய்கிறது இவர் சொல்லும் பொழுது மாற்று கருத்து உள்ளவங்க என்ன கேட்குறாங்கன்னா இது நபி வழி கிடையாது ஒரு ஜமாத்து தான் ரெண்டாவது ஜமாத்துங்கிறதெல்லாம் நபி வழியில் கிடையாது அப்படின்னு மறுக்கிறாங்க அது ஒரு ஜமாத்துக்கு மட்டும்தான் அந்த நன்மை இருக்குதா ரெண்டாவது ஜமாத்து கிடையாதா அதை பற்றி விளக்குங்கன்னு கேட்குறார் ஹதீஸ் அடிப்படையில் விளக்குங்கன்னு கேட்குறாரு ஹதீஸ் அடிப்படை விளக்குங்கன்னு சொன்னால் திருமதியில் ஒரு ஹதீஸ் இருக்குது என்ன ஹதீஷுனால் ரசூல் சல்லா அலிசல்லம் தொழுகையை முடிச்சுட்டாங்க ஜமா தொலுகை ஏதோ ஒரு தொழுகை என்ன தொழுகன்னு வரல ஜா ரஜ் ஓ கசல்ல ரசூல் அல்லஹ் சல்லாஹ் அலிசல்லாம் ரசூல் சல்லா ஹலிஸ்வல்லம் ஒரு தொழுது முடித்த பிறகு ஒரு மனிதர் வர்றார் அப்போ ஜமா தொலகை முடிஞ்சோன்னு வந்தார்னா அவர் தனியாக தான் தொல்வார் எல்லாம் தொழுது முடிச்சுட்டாங்க அவர் ஒரு ஆள் தான் நிற்கிறாரு அப்போ அவர் வர்றாரு வர்றது ரசூல்லா பார்க்குறாங்க பார்த்த உன ஐயக்கும் எத்தஜுரு அழகாதா இவருக்கு யாரா தர்மம் செய்கிறவங்க யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்குறாரு அவர் வர்றாருல அவர் வர்ற தொழுக வர்ற தர்மம் வரல அவர் தொழுகை வர்றாரு ரசூலா என்ன செய்கிறாங்கன்னா இவருக்கு தர்மம் செய்கிறவங்க யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க அப்போ ஒருத்தர் என்ன சார் நான் வர்றேங்கிறார் வந்து தர்மன்னு எதை சொல்கிறாங்கன்னு கேட்டால் இவர் தனியாக தொழுதாருன்னா ஒரு நிமிடம் தான் கிடைக்கும் யாராவது சேர்ந்தீங்கன்னா இருபத்தேழு கிடைச்சிருமில்லை அப்போ அந்த இருபத்தாறு இருபத்தாறு தர்மம் நீங்கள் செய்கிறீங்கல்ல அதுதான் ரசூல்லா கேட்குறாங்க இவரோடு யாராவது சேர்ந்து தொழுகிறீங்களா என்பதற்கு தான் அந்த வாசகத்தை எப்படி போடுறாங்கன்னா இவருக்கு தர்மம் செய்கிறவங்க யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க ஏன் அப்படி கேட்குறாங்கன்னு கேட்டால் சனியாக தொழுதா ஒரு நன்மை ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்தால் இருபத்தேழு நன்மை அப்போ நீங்கள் ஒரு ஆள் சேர்ந்து தொழுதான்னு நினைவாயிடேன் இவருக்கு அவர் தர்மம் செஞ்சதாயிரும் அப்படின்னு கேட்குறாங்க உடனே இப்போ காமரஜுனூன் ஒரு மனிதர் எழுந்து இப்போ சல்லாம் ஆகும் அவரோடு சேர்ந்து தொழுதார் அப்படின்னு வருது இது திருமதியில் வரக்கூடிய ஒரு ஆதரப்பூர்வமான ஹதீஸ் அதே மாதிரி வந்து முசனது அகமதில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் என்ன வருதுன்னு சொன்னால் அன்ன ரஜன் தஹலல் மஸ்ஜிதை ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்கு வந்தார் ரசூல்லா தொழுக முடித்தவுனை அப்போ ரசூல் அஞ்சுறாங்க மையத்தை சப்த காலாகாதான் போய் சொல்லி மாவு யாராவது இவருக்கு தர்மம் செய்யும் வகையில் சேர்ந்து தொழுவீர்களா அந்த வார்த்தை தெளிவாக வந்துடுது இவரோடு சேர்ந்து யாராவது தொழுகிறீங்களா என்று கேட்குறாரு கேட்குறாங்க அப்போ ஒரு மனிதர் எழுந்த நான் தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி தொழுதார்ன்னு வருது அப்போ இதில் என்னென்னு கேட்டால் தொழுகை முடிஞ்சிருச்சு ஜமாத்து முடிஞ்சிருச்சு வர்றாரு அவருக்கு ஜமாத்து முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லைன்னு சொன்னால் தொழுது முடித்த ஆளுக்களை ஒரு ஆள் எழுப்பி தொழில் சொல்லுவாங்களா இவங்கள்லாம் தொழுது ஆளுக்க இருக்கிற ஆளுக்கெல்லாம் தொழுகை முடித்த ஆளுக்க தொழுவாத ரெண்டு பேரை தொழ சொன்னால் கூட அது ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம் இதில் என்ன வருதுன்னா இவர் தான் தொழுவாத ஆள் இருக்கிற மக்கள்லாம் ஜமாத்தை முடித்தவங்க அப்போ முடிச்சிருந்தாலும் நீ வந்து சே சேர்ந்து தொழுங்குறாங்க ஜமாத்து முக்கியம் வழங்குதா லிவாசலே இந்த வாய்ப்பு இருக்குமானால் தொழு தனியாக ஒருத்தர் தொலை வந்தாரே ஆனால் ஏற்கனவே தொழுது இருந்த ஒருத்தர் கூட அவரோட சேர்ந்தாலும் ஜமாத்து நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் தொழுவாத ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி எப்படி திறக்க முடியு நீங்கள் தொழுதவரும் தொழுவாதவரும் சேர்ந்த ஜமா தொழுவ வலியுறுத்துறாங்க அவருக்கு தேவையே இல்லை யாருக்கு தொழுதவருக்கு ஏற்கனவே கடமை முடிச்சு விட்டார் அவர் விரும்பினா தொழிலானு தர்மம் செய்யலான்னு சொல்கிறாங்க ரசிக்செல்லாம் சொல்லணும் அப்போ அத்தொழுகையை தேவையில்லாத ஒருத்தராக இருந்து கூட இவரோடு சேர்ந்து தொழுங்க அவங்களுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும் என்று சொல்வார்களே ஆனால் அப்போ நம்ம என்ன செய்யணும் ரெண்டாவது ஜமாத்து இல்லைன்னு சொல்லுவீங்களா லட்சம் ஜமாத்தாக இருந்தால் ஜமாத்து ஜமாத்து தான் வழங்குதா முதல் ஜமாத்து தான் இருபத்தேழு ரெண்டாவது ஜமாத்துக்கு கிடையாது கிடையாது ஒரு ஜமாத்து முடிஞ்சிருச்சா நாலு பேர் வர்றாங்களா அவங்க ஒரு ஜமாத்து தொழுவலாம் அப்புறம் நாலு பேர் வர்றாங்களே அவங்களும் தொழுவலாம் ஏன் ரசூலாக தான் முன்மாதிரி பார்த்தா வித்தியாசமாக அவங்களுக்கு தெரியலாம் அது பிரச்சனை கிடையாது நமக்கு ரசூல் செல்ல ஆலீசெல்வம் அவர்கள் ஒருவரை தனியாக தொலக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளோ முஸ்தி எடுக்கிறாங்க பள்ளியாசர்கள் இருக்கிறீங்க ஒரு ஆள் வந்துட்டார் நீங்கள் ஒரு ஆள் சேர்ந்து தொழுது அவருக்கு நன்மை கிடைக்கும் நன்மை கிடைக்க கிடைக்காத ஒரு சாதாரண விஷயமாக இருந்தால் அப்படி வலியுறுத்தியிருப்பாங்களா அதனால் அது கண்டிப்பாக என்ன இருக்குது அதுக்கு நன்மை இருக்குது